வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரம்தோறும் வெள்ளிக்கிழமை காலை ஒரு ஒன்பது மணிலேருந்து சனிக்கிழமை மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும். இது தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஆட்டுச்சந்தை இந்த ஆட்டுச்சந்தை. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டியும் ஒரிஜினல் மயிலம்பாடி கடைகளும் கிடக்கு. இது எல்லாமே நல்ல தரமான ஒரிஜினல் கடை. கடைகளை பார்த்தாவே தெரியும், எல்லாமே ரெண்டு பல்லு நாலு பல்லு, நல்ல பெருவெட்டு, நல்ல ஜாதி கூறு கடைகள் எல்லாமே இருப்பில் இருந்த கடைகள். உங்களுக்கு இருப்பில் இருந்துட்டாலே உங்களுக்கு கறி பெர்சன்டேஜ் நல்லா அதிகமாக இருக்கும். கடைகளை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ஜாதி கூறான கடைகள் தான். எப்போவுமே வருஷம் வருஷம் பக்ரீத்தை கணக்கு பண்ணி கடைகள் ஃபுல்லாமே வளர்ப்பாப்புல. இந்த வருஷம் சில குட்டிகளை கொண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே நல்ல தரமான கடைகள், நல்ல ஜாதி கடைகள். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று முப்பதாயிரரூவா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. கறிக்கூறு இருபத்தெட்டு முப்பது கிலோ தாராளமாக இருக்கும். ஒரு கடாய் ஒன்று முப்பதனாயிரம் மதிப்பில் விலை சொல்கிறாங்க. இது ஃபுல்லாமே பொட்டாடு, புருவை பொட்டாடு விற்பனை ஆயிடுச்சு. ஜோடி பதினாறு ரூபாயோ பதினேழு ரூபாயோ விற்பனை ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள். இது எல்லாமே விற்பனைக்கு தான் வந்திருக்கு. இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம ஒரு ஐம்பத்தஞ்சு கடைகள் இது அப்படி நம்ம நாமக்கல் சைடில் வளர்ப்புக்காக ஏற்றி விட்டுருந்தோம். எல்லாமே நல்ல வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி குட்டி. ஜோடி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொன்னாப்புல. இந்த கடைகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம போத்தையா மாமா கடைகள் இது எல்லாமே. இதில் ஒரு ஏழு புருவம் இருக்குது. நம்ம கடைகளை கழித்து நம்ம ஒரு அமௌண்ட்டு கேட்டோம். கடைசி பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு மேலே விற்றுச்சு.
மாப்பிள்ளை எடுத்தாச்சு, அப்படியே எடுத்தாச்சு.
ஒரு வியாபாரி தான் வாங்கியிருக்காப்புல. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடை. இது எல்லாமே நல்ல தரமான கடைகள் தான். இது வளர்ப்புக்காக இருக்குது. ஆனால் என்னென்னா பொடி குட்டிகள் அந்த அளவுக்கு விலை இல்லை. ஏன்னா பக்ரீத்துக்கு ஒரு எண்பது நாள் தான் இருக்குது. அதனால் பொடி குட்டிகள் வாங்கி நம்ம வளர்த்தோன்னா அந்த வெயிட் வராது. பத்து கிலோ பதினொன்று குட்டி இப்போ வாங்கினோன்னா கண்டிப்பாக பக்ரீத் விற்பனை பண்ண முடியாது. பக்ரீத்துக்கு அப்புறம் விலையும் குறைஞ்சிரும். அதனால ரொம்ப பொடி குட்டிகள் விலை இல்லாமல் கிடக்கு. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோக்குள்ளே இருக்கும். ஜோடி பதிமூணாயிரம் சொல்கிறாங்க. கடைசி பன்னெண்டு ரூபா பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. வீடு ஒரு பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோ தாராளமாக இருக்கும். சந்தையோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டு தான் குட்டிகள் ஃபுல்லாமே தீருது. நல்ல வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டிகள் தான் அந்த வார சந்தையில் அதிகமாக வந்துருந்துச்சு. என்னன்னா இப்போ நம்ம வாங்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோவாவது இருக்கணும். ஏன்னா நாள் ரொம்ப நெருங்கிட்டு நீங்கள் பத்து கிலோ பன்னெண்டு கிலோ பதினோரு கிலோ பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக விற்பனை பண்ண முடியாது. பக்ரீத்துக்கு பக்ரீத் கழிச்சு தான் விற்பனை பண்ண முடியும். அப்போ விலை இருக்காது.
பாருங்க ஐயா, அப்பா ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைக்கேன்.
அதனால குட்டிகள் வாங்கும்போது கவனமாக பார்த்து, இல்லை பெரிய குட்டிகளா இல்லை யாராவது வளர்த்த குட்டிகளா இருபத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி குட்டிகள் கூட வாங்கலாம்.
என்ன சொல்லுமா, உங்களுக்கெல்லாம் நன்றி, உங்களுக்கெல்லாம் நன்றியே கிடையாது.
இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம நாமக்கல் சைடில் ஏற்றி விட்டுட்டோம். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி, வளர்ப்புக்கு டாப்பாக இருக்கும். இந்த கடைகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரி தான் வாங்கினாப்புல. விலை சொல்ல விருப்பம் இல்லை. ஒரு வியாபாரி மாதிரி வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க வாங்கினாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ இருக்கும். ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. எதுக்குன்னா இந்த கலருக்கு தான். இந்த கலரு நல்லா திக்கான கலருங்கிறதுக்காக இந்த விலைக்கு விற்பனையாக இருக்குது.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ஜோடி பதினு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. நம்ம பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் கேட்டோம், பன்னெண்டு ஐநூறு வரைக்கும் கேட்டோம். அவர் பதினாலு ரூபாய்க்கு கீழே கேட்க வேண்டாம் அப்படி மாதிரி சொல்லிட்டாப்புல. இது சராசரியாக ஒரு பதினஞ்சு கிலோ தாராளமாக இருக்கும். கலர் கொஞ்சம் சுமார் தான். ஆனால் குட்டிகள் ஃபுல்லாமே இல்லை பெரிய குட்டிகள், கொம்பு இருக்குது எல்லா குட்டிகளுக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி ஜோடி பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா மாமா சொல்கிறாப்புல. பதினாலாயிரத்தி ரூபா சொல்கிறாப்புல. பதினாலு ரூபாய்க்கு பதினாலு ரூபா வரைக்கும் கேட்டாங்க, விட மாட்டேன்ட்டாப்புல. உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ தாராளமாக இருக்கும். ஏன்னா சந்தையில் பொறுத்த வரைக்கும் இப்படி விற்று நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. ஏன்னா இப்போ நாளும் நெருங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் வளர்ப்பு பார்த்தீங்கன்னா ஜோடி பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படி விற்கி சந்தையில். ஆட்களையும் விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வியாபாரிகள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் பெட்டையாடு. இது கறிக்காக வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா வெளிச்சி பெட்டையாடுல இல்லை வெளிச்சி ஆடு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர் தான் கோயம்புத்தூர் சைடில் ஏற்றி விட்டுருந்தோம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு ஒரு பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோ பன்னெண்டு கிலோ ஆவரேஜ் தான் இருக்கும். சொல்லிட்டு பன்னெண்டா பன்னெண்டாயிரத்தி இரநூறுவான்னு ஏற்றி விட்டுருந்தோம். எல்லாமே நல்ல தரமான குட்டி. இந்த வியாபாரியை பொறுத்த வரைக்கும் ஆட்டில் தெளிவாக கொண்டு வருவாப்புல.
பதிமூணு கூரையோட சேர்த்து பதிமூணு சொல்லிடுவா.
இந்த குட்டி ஃபுல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. பதிமூணு சில்லறைக்கு விற்பனை ஆயிடுச்சு.
கூரையோட சேர்த்து.
இவங்களும் வியாபாரிகள் தான். இந்த கடையில் ஃபுல்லாமே வாங்கி மறு வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க தான்.
ஆமாம், அப்புறம் அது கிடா குட்டி மட்டும்.
எல்லாமே நல்ல தரமான குட்டி. மயிலம்பாடியில் இல்லை ஒரிஜினல் பிரீடு, நல்ல ஜாதிக்குறான குட்டி. இந்த கடைகளை ஃபுல்லாமே நம்ம ஏற்றி விட்ட கடைகள் தான். குட்டி அந்தளவுக்கு சந்தையிலே வரலை. கஸ் குட்டிகளை ஏற்றுறோம் அப்படிங்கிறக்காக கஸ்டமர்கிட்ட வீட்டு எடுத்து அனுப்பியிருந்தோம்.
ஆமாம், உங்களை வேணுமா?
குட்டிகள் ஃபுல்லாக மேலே கீழேவா போட்டு ஏற்றி விட்டுருந்தோம். கிலோமீட்டர் வாடகை பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வரைக்கும் கேட்டாங்க. நம்ம பதினெட்டு ரூபா பதினெட்டு ஐம்பதுன்னு பேசி முடிச்சிருந்தோம். என்னென்னா அது குறைஞ்செல்லாம் வண்டிலாம் போயிட்டு தான் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் தான். வளர்ப்பு நல்லா ஜாதி குறான குட்டி. இது ஜாதி தான் துட்டு அந்த ரகத்துக்கு தான். ஏன்னா குட்டிகள் ஃபுல்லாமே ஜாதி தெளிவாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதம் வளர கூட தேவையில்லை. ஒரு எழுபது நாள்லேயே உங்களுக்கு குட்டி விற்பனை வாய்ப்புக்கு வந்துடும். அதனால் வாங்கும்போது நல்ல ஜாதி குறான நல்ல ஒரிஜினல் கடையாக பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா கறிக்கு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ தரத்துலலாம் குட்டி கிடக்கு. அதுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் பொடி குட்டிகளும் கிடக்கு. நான் எல்லாம் கலந்து ஆவரேஜ் தான் சொல்கிறேன். இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காக பதினாறாயிரம் விலை சொல்கிறாப்புல. ஆட்டுக்காக நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா வந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேட்டாப்புல. முடிவாக பதினாறாயிரம் கீழே கேட்க வேண்டாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் போட்டு குட்டி. நல்ல குட்டிகள் எல்லாமே வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். ஜோடி பதிமூணாயிரரூவா சொல்கிறாப்புல.
ஆ
நம்ம பதினோரு ரூபாய்க்கு கேட்டோம். பொடி காரு தான். இது ஃபுல்லாக பெட்டையாடு. இது கறிக்காக விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பல் சேர்ந்த பெட்டையாடு. ஜோடி இருபது ரூபா விலை சொல்கிறாப்புல. ஆட்டுக்கு நல்ல தரமான கறிக்கு சூப்பராக இருக்கும். இது ரெண்டாவது ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இது இன்னொரு ஃபார்முக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இது மொத்தமாக ஒரு முப்பத்தி ஆறு கடாய். உயிரடைக்கு சராசரியாக ஒரு பதினெட்டு கிலோ தாராளமாக இருக்கும். இது ஃபுல்லாமே வளர்ப்புக்கு தான் போகுது. இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை கனெக்ட் பண்ணி இந்த குட்டிகளை ஃபுல்லாமே ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜோடி வாங்கின ரேட்டு வந்து பதினாறாயிரத்தி எழுநூறுவா.
நல்ல தரமான குட்டி, நல்ல ஒரிஜினல் ஜாதி. இது வந்து ஆட்டில் உள்ள குட்டி கிடையாது, சம்சாரி வாங்கி வளர்த்து விற்பனை பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
இது வந்து இப்போ நம்ம ஒரு ஃபார்முக்காக பக்ரீத், இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக கொஞ்சம் பெரிய குட்டியாக கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ஏற்றி விட்டாச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான். கொஞ்சம் குட்டிகள் ஃபுல்லாமே வாடல் தெளிவு இல்லாமல் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு செங்குட்டி, ஒரு பிளாக்கு.
அறுபது குட்டி எடு. ஆமாம், அறுபது. ஆ
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆச்சு. ஒரு ஆள் இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினாங்க. குட்டிக்கு ஐநூறுரூவா லாபம் வச்சு விற்பனை பண்ணிட்டாங்க அங்கேயே வச்சு. மொத்தம் பத்து குட்டி. இது ரெண்டுமே செங்கடை, நல்ல தரமான செங்கடை. இது கொஞ்ச கால வீடியோ மட்டும் போன வாரத்து வீடியோ, சரிங்களா? போன வாரம் குட்டி அந்தளவுக்கு வரலை, அதனால் வீடியோ கம்மியாக தான் எடுத்திருந்தோம். அதனால் இந்த வாரத்தோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடுறேன். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி போட்டு எல்லாம் கலந்தான் கிடக்கு. நல்ல கொம்பு தோரணை, நல்ல முகலட்சணமான கடைகள்.
ஜாடி எவ்வளோ
ஒரு கடாய் ஒன்று பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. இதில் பொட்டு குட்டி கிடக்கு, மயிலம்பாடி கிடக்கு. ஆனால் நல்ல முகலட்சணமான கடை, கொம்பு தோரணை. கொம்பு தோரணை வந்தால் தான் குட்டி விற்பனைக்கு நல்லாயிருக்கும். இந்த கடையை பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் நாலே கடை தான்.
அது ரெடி எவ்வளோ? இல்லை, நூறு நாள் தான்.
பார்த்தா தெரியும், நல்ல ஜாதிக்கு ஒரு நல்ல பெருவெட்டு. ஒரு கடாய் ஒன்று இருபத்தெட்டாயிரூவாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. ஒரு கடாய் இருபத்தெட்டாயிரரூவா. ஜோடி நாற்பத்தெட்டு ரூபாய் ஐம்பது ரூபாய் சொன்னாங்க.
யாரு?
சந்தையிலே நாலு கடையுமே டாப் கடை.
அப்படிலாம் கிடையாது. முந்நூற்றி அறுபது அறுபது வைப்பான், முந்நூற்றி எழுபது எழுபது வைப்பான், முந்நூற்றி எண்பது எண்பது வைப்பான்.
நல்ல நெட்டு உயரம், உடம்புக்கு உடம்பு அந்த அளவுக்கு தெளிவாக வந்துச்சு நாலு கடாயுமே.
போட்டோ எடுக்காத போயிரு.
அந்த நாலு அஞ்சு அஞ்சு கடாய்னு நினைக்கிறேன்.
ஆ
அந்த செவலெல்லாம் பார்க்க டாப்பாக இருந்துச்சு கடாய்.
ஒரு போனே அடிக்கணும் வந்தேன்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி பதினஞ்சாயிரம் விற்பனை ஆயிடுச்சு.
அங்கே வரவே இல்லைல்ல, வண்டி குட்டியாக இருக்கு. என்ன உங்களுக்கு?
இது எல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான், நல்ல ஒரிஜினல் கடாய்கள் தான்.
ஆமாம், அப்படியா?
ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபா.
என்ன விலை?
கறிக்கு ஒரு ஒம்பது கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும். எட்டு டு ஒம்பது கிலோ தாராளமாக இருக்கும்.
என்ன குட்டி?
ஆனால் வளர்ப்புக்கு வாங்கக்கூடிய கடாய்கள் எல்லாமே. ஆனால் எல்லாம் ஒன்று போல் ஒரே தரமாக இருக்குல்ல, பெருசு சிறுசுமா இல்லை, வேறு சுமாரான குட்டி உள்ள இல்லை. வளர்ப்புக்கு எல்லாமே தரமான குட்டி. இது ஃபுல்லாமே காரு தான், காரு குட்டிகள் தான் எல்லாமே, மயிலம்பாடிகள் தான். ஜோடி பதிமூணாயிரம் சொன்னாப்புல. இது ஃபுல்லாமே விற்பனை ஆகிட்டு. அந்த பொட்டு குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஜோடி பத்தொம்போதாயிரம் பத்து குட்டி. கறிக்கு ஒரு ஒம்பது கிலோ பத்து கிலோ இருக்கும்.
பொட்டு குட்டி பூரா கேட்கணும்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான்.
எனக்கு எந்த குட்டியும் வேணாம், நான் வீடியோ மட்டும் தான் எடுப்பேன்.
இந்த மாதிரி இருக்கும்.
மாமாவை பொறுத்த வரைக்கும் சந்தையில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே கடைகள் போட்டிருப்பாப்புல.
வாங்க போய்
இப்படி சொல்லாத, வேணாம்.
எப்போவுமே நல்ல ஒரிஜினல் கடைகளாக கொண்டு வருவாப்புல, நல்ல தரமான கடைகளாக கொண்டு வருவாப்புல.
நம்ம கடைசி விற்காட்டா விற்காட்டா
அவரே என்ன சொல்கிறாப்புலன்னா, ஆட்டில் குட்டிகள் இல்லை, அந்த அளவுக்கு பெரிய பெரிய குட்டிகள்லாம் இல்லை, ரொம்ப காராக தான் இருக்குது அப்படி மாதிரி சொல்கிறாப்புல.
நானும் வரமாட்டாங்க, வந்துக்கிட்டே தான் வந்தேன். வந்துட்டு கரெக்டு தான்.
ஏன்னா இவரெல்லாம் பெரிய ரொம்ப வருஷமாக தலைமுறை தலைமுறையாக தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இந்த அங்கே ஒரு பருங்கடை வந்திருக்கு, அந்த ஒரு ஒரு கட்டில பருங்கடை அந்த தூக்கம் ஒரு கத்திய
அப்பா தொழில் பண்ணாப்புல, இப்போ இவர் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதனால் நல்ல பழக்க வழக்கங்கள் நிறைய ஏகப்பட்ட ஆட்டு வியாபாரிகளோட பழக்க வழக்கங்கள் இருக்கும்.
ஆமாம், எனக்கு கடை வளர்ப்புக்கு தான் ஆகிற மாதிரி பக்கத்து மாதிரி கடை எடுப்பாங்க.
அவங்களுக்கே குட்டி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல.
நீ நான் நான்லாம்
தோத்து போயிட்டோம் மாப்பிள்ள.
இந்த பொட்டுக்குட்டியில் இறங்குற பொட்டுக்குட்டி ஃபுல்லாமே விற்பனை ஆயிடுச்சு.
தர்மனே வாங்க.
ஜோடி பத்தொம்பது ரூபா பட்ஜெட்டில் விற்பனை ஆயிடுச்சு. அதில் ஒரு பத்து குட்டி, மற்றது பூரா மயிலம்பாடி தான்.
எங்கடா சாவி இல்லாம இருக்கு.
பூராமே கார் குட்டியில் மயிலம்பாடி. சந்தையில் பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு குட்டிகள் நல்லா சூடாக போயிட்டுருக்கு. கறி குட்டிகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது.
இருங்க இருங்க, ஓடுறாமனே பொறுங்க.
வளர்ப்பு குட்டி மாதிரி கறி குட்டி விற்கலை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது.
அவர் அங்கே நிற்கணும்ல, ஓடி போயிரும்ல.
ஏன்னா இதுக்கப்புறம் நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய ஆர்டர்கள்லாம் அந்த எங்கள் ஊர் சைடில் இருக்காது. இதுவுமே ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். இதுவுமே விற்பனை ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai.